கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு பேச இருக்கும் வார்த்தை யோவான் 15வது அதிகாரம் 5வது வசனம். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஆமென். இப்போ எப்படி ஒரு செடி இல்லாம ஒரு கொடி இல்லாம ஒரு கனியால வர முடியாது. ஒரு செடியும் கொடியும் இணைந்திருந்தாதான் ஒரு கனி வரும். செடி மட்டுமோ அல்லது கொடி மட்டுமோ தனியா இருந்தாலும் கனிகள் வந்துட்டு வராது. அதே போல நாமும் ஆண்டவரும் எப்பொழுதுமே இணைஞ்சேதான் இருக்கணும். நம்ம ஆண்டவரோட நிலைத்திருந்தா ஆண்டவர் வந்துட்டு நமக்காக எல்லா காரியங்களையும் செய்து கொடுப்பார். அது போல நம்ம டெய்லியும் இரவும் பகலும் ஜெபிக்கிறோமா, வேதம் வாசிக்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். நம்ம ஆண்டவரோட நிலைத்திருக்க முயற்சி செய்யணும். இதுவரைக்கும் ஜெபம் பண்ணாமலும் பைபிள் படிக்காமலும் இருந்தாலும் இதுக்கப்புறம் நம்ம அதை இரவும் பகலும் வாசிக்கும்படியுமாகவும் ஜெபம் பண்ணும்படியுமாகவும் கடைபிடிப்பதற்காக ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? மகா கிருபையும் இரக்கம் கொண்ட எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஏசப்பா, இந்த நல்ல நாளாக கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, நீங்க எங்களுடைய ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஏசப்பா, திராட்சை செடியாகவும் எங்களை கொடியாகவும் ஆண்டவரே சொல்லியிருக்கீங்களே தகப்பனே ஏசப்பா. அந்த வசனத்தின்படியாக ஆண்டவரே நாங்கள் உம்மிலையும் நீங்க எங்களிலும் நிலைத்திருக்க ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஏசப்பா ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஏசப்பா, நீங்க இல்லாம ஆண்டவரே எங்களால் ஒன்றும் செய்ய இயலாது தகப்பனே. ஏசப்பா ஸ்தோத்திரம் ஏசப்பா, எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் தகப்பனே. இந்த எளிய ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.